ஒரிஜினல் சிந்துவா?
ஆமாம், ஒரிஜினல் சேன மாடு.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது ஃபஸ்ட் கண்ணுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறந்துச்சு, இப்போ ரெண்டாவது கண்ணுக்கு
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
மேலே இது ஐம்பத்தி எட்டுக்கு வாங்கினது.
ஆ
அறுபது சொல்லுது, அது முன்ன பண்ண ஆயிரம் முன்ன பண்ண கொடுக்கும்.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை, நான் அண்ணார் வியாபாரி, நான் டிரைவர்.
அண்ணா ஏழரை கடுத்தை கொடுத்து பிடிச்சிட்டு போனா.
அண்ணா அது யார் மாடா?
ஏறு மாடு ஏறு மாடு ஏறு மாடு.
ஆ எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
சோடி எழுபதாயிரம் சொல்லலாம், எழுபதாயிரம்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி ஐம்பத்தஞ்சு கேட்டோம்.
ஆ இப்போ இது கிடாரி,
ஆ இது மாடு மா நாட்டு மாடு.
நாட்டு மாடு கிடாரியும் கண்டுமா?
ஆ, மாடு கண்டு.
ஆ மாடு எத்தனை ஈத்துண்ணா?
அது பேச வராது நம்மளுக்கு.
எத்தனை குட்டிண்ணா?
தெரியல, நான் எத்தனை தெரியல.
எவ்வளோ சொல்றீண்ணா?
இது ரேட்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஆ
முப்பது முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறேன் ரேட்டு. இது வந்து மாடு.
ஆ மாடும் கண்டும் சேர்த்து
ஆ, மாடு கண்டு எழுபதாயிரம் சொல்கிறேன்.
எழுபதாயிரம். எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
கேட்குறாங்க, அறுபதாயிரத்துக்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு அறுபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ, அறுபத்தஞ்சு.
நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரிங்க.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு தொண்ணூத்தொம்பது பதினஞ்சு எண்பத்தஞ்சு.
இதே மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இப்போ வரைக்கும் அவங்க தான் இப்போ ஓடுறது பொழப்புங்க.
மாடெல்லாம் நல்ல மாடு தான்.
அண்ணா இந்த கிடாரி கண்டு எவ்வளவு?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேங்க.
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சு.
எத்தனை குட்டிண்ணா?
ஃபஸ்ட்டு குட்டி தான்.
ஆ, மொதல் குட்டி தான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குட்டி தான்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒன்றரை லிட்டர் வருதுங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தானே.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழு எழுபது.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாண்ணா.
அண்ணா இது காங்கேயம் கிடாரியா?
இல்லைண்ணா, இது காங்கேயம்.
ஆ, காங்கேயம் கிடாரி.
காங்கேயம் காங்கேயம் காங்கேயம்.
தலைத்தானா?
ஆ இன்னும் இல்லை இன்னும் இல்லை.
குட்டி போட்டிருக்கா? போடல. ஒரு கிடாரி எவ்வளோண்ணா?
என்ன விலை சொல்லுது? ரெண்டு சேர்ந்து அறுபது.
அறுபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ வியாபாரிங்க தான்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
என் நம்பரா எண்பது பன்னெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காங்கேயம் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஃபோன் பண்ணணும்.
அண்ணா இது கிடாரியா? எவ்வளோண்ணா இது? இருபது. கிடாரி கண்டு இருபதாயிரம். அண்ணா இது கிடாரியா? கண்டு எவ்வளோண்ணா?
பதினாறாயிரம் சொல்லுது.
பதினாறாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
எண்பத்தி நாலு எழுபத்தெட்டு எழுபத்தி ஏழு பத்து எண்பத்தி நாலு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த மரூர்.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ரேஸ் காளையா? ஆ
நாட்டு மாடு சீ மாடு கிராஸு,
ஆ சரி. நாட்டு மாடு.
சீ மாடு கிராஸ்.
ஆ எவ்வளோண்ணா காளை?
எப்படிங்க
காளை எவ்வளவு?
ரேட் சொல்கிறேன்? ரேட்டுங்களா இருபது ரூபா சொல்கிறேன்.
ஆ இருபதாயிரம். எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
பதினஞ்சுக்குள்ளே கேட்குறாங்க. பதினஞ்சுக்குள்ளே கேட்குறாங்க.
இது வந்து ஏர் மாடுக்கு?
ஆ, ஏறு மாட்டுக்கு போகும். ஜோடி சேர்த்திக்கலாம். ஒரு ஜோடி போட்டால் ஏறு மாட்டுக்கு.
ஏர் மாடு. நீங்கள் வியாபாரி?
இல்லை, நான் மாட்டு
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆட்டை
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு.
இதை மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அண்ணா இது கிடாரியா?
ஆமாம், கிடாரிங்கண்ணா.
கிடாரி. பல்லு எதுன்னா?
பல்லு இன்னும் வைக்கலண்ணா.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தாறு சொன்னேன்.
இருபத்தி ஆறாயிரம். எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு கேட்குறாங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு. கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
கூட ஒரு ரெண்டு ரூபா வரணுமா?
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாண்ணா, வியாபாரிங்க.
எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் பெண்ணாகரம் பக்கங்க.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பரா? எம் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு நாற்பத்தெட்டு எழுவத்தொம்பது ஜீரோ மூணு.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது என்ன மாடு?
இது நாட்டு காளை.
நாட்டுக்காளை. ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
சொன்னேன்னா அது செல்லில் அப்படியே வரும்.
பால்
என்ன அது? காளை தான் எனக்கு கொம்பு மாடு.
பால் ஏழு லிட்டருங்க.
ஏழு லிட்ரு.
ஆ, ஏழு.
கண்டு பொட்டையா?
பொட்டை
பொட்டை கண்டு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தஞ்சு சொல்லுதுங்க.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ, கேள்வியே முப்பதுக்குள்ளே கேட்குறாங்கண்ணா.
கொடுக்கல.
ஆ ஆ கொடுக்கல.
ஒரு முப்பத்தி ரெண்டு வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுத்துருவோங்கண்ணா.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
எங்கேருந்து வாரீங்கண்ணா?
இங்கே பெரியாம்பட்டிங்க.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுபத்தாறு டபுள் ஜீரோ நாற்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் சார்.
சரி.
அண்ணா, இது என்ன மாடு?
இது நாட்டு கிராஸ்.
நாடு கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு பதினஞ்சு வந்துச்சுங்க.
பதினஞ்சு லிட்டர். எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
ம் விலை முப்பத்தி ஏழு சொன்னேன்.
முப்பத்தி ஏழாயிரம். நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அறுபது
செல் நம்பர் சொல்லுங்களேன்.
நம்பரா? தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு அறுபத்தாறு ஐம்பத்தாறு பதினாறு.
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பாருங்க மாமா, இருபத்தி மூணு
கறி கெட்டிக்குது பாரு.
கேளு.
நானா கெட்டி கிடையாது, இது ஒன்றும் பட்டு இல்லை.
கெட்டி கிடையாது பாரு,
போங்க, கெட்டிக்குது உடம்புல மோட்டா இருக்குது.
எத்தனை போனா நியாயமா கேளுங்க. உங்க அதாவது நீங்க வந்ததுனாலதான். ஆமா, நீங்க தான் மெயின். மேல கொடுங்க போங்க, மேல கொடுங்க போங்க.
எவ்வளோ சொல்லுங்க?
அவரு அவரு சொல்லுவாரு கம்முன்னு. அவரு கேட்டா ரெண்டு ஒரு வார்த்தை தான். நீ சொன்னேன்னா நம்ம பேச்சு மாறுறதில்ல. கணக்கா கேளு, மேல கே கேளு.
ஐயோ, நான் சொல்றது வாங்க.
விடுங்க, வேணான்னா விடுங்க.
எட்டாயிரம் சொல்லுங்க மாமா.
வலு சொல்லிருக்கிறாரு.
மானா போட்டு விடு.
மாமா என்ன ஈரப்ப ஏழு சொல்லாமா? எதனா கிடைக்குமா?
எவ்வளோ
அதானே சொல்றது, ஏழரைக்கு எதனா கிடைக்குமா?
அது இடத்துக்கு ஐநூறு கம்மி.
கொடுத்தா நம்மளுக்கு என்ன? ஜெய்
அது இடத்துல இல்லை, வேணாம். அவர் கேட்டு வேணாம், வாங்க.
அவஜ ஓனவ ஆயா.
ஆ வேணாம், வாங்க. அட வாங்க, விடுங்க விடுங்க, அவர் போய் பார்க்கட்டு விடுங்க.
இது என்ன காளை?
இது? காங்காயும் காலை.
காங்கேயம் காளை.
ஆமா, பல்லு போட்டு நாலு பல்லு.
கண்டு பல்லு போட்டுட்டாண்ணா? நாலு பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தி அஞ்சாயிரம் சொல்லுது.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. கூட ஒரு ரெண்டு ரூபா வரணுமா?
ஒரு இருபத்தோராயிரம் வந்தால் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒன்றாயிரம். நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு பதினேழு பத்தொன்பது.
இது மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ம், வாங்க, சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
ஆ என்ன இது ஹெச்எப்பா?
நாற்பத்தஞ்சு சொல்றிய. ஹெச்எஃப் தான் சொல்லுண்ணா கொடுக்குறானே. சொல்லு, விலையை சொல்லு. இந்த உள்ள சொல்லு.
கேட்டா தானே தைரியமா கேளு.
பயப்படு பயப்படுன்னு கேட்குறேன்.
விடுங்கப்பா, ஏய், நீங்க மாடு கேட்க மாட்டீங்க. அட விடுப்பா நீங்க.
அண்ணா இது ஹெச்எப்பா?
ஹெச்எஃப் மட்டும் தான்.
பால் எவ்வளோண்ணா?
பால் எட்டு லிட்டர் வருது.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா? ஏ ஈத்து எத்தனை? குட்டி எத்தனை போட்டிருக்கு?
அது தெரியல, நாங்கள் இங்கே வாங்கினோம் தெரியல.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னோம்.
நாற்பத்தஞ்சா. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
முப்பத்தி ஏழரை கேட்குறாங்க.
கொடுக்கல. கூட ஒரு ரெண்டு ரூபா வரணுமா?
ஆமாம், நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்போம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி ஒன்று எட்நூற்றி ஒன்று.
இதே மாதிரி ஹெச்எஃப் பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
ஹெச்எஃப் பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பால் பதினாறு லிட்டர் வருதுங்க.
பதினாறு லிட்ரு.
பதினாறு.
எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
இது வயிற்றுல இருக்கிறது மூணாவது குட்டி.
மூணாவது குட்டி.
ஆ பை ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்றாரு.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆ ஒன்று ஐம்பது சொல்றாரு. ஒரு லட்சத்தை உடச்சு கேட்குறாங்க.
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
எது?
இது
இது சின்ன மாடு.
சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பாலுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் வரணும்.
அஞ்சு லிட்ரு. எத்தனை எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
இது ஒரு மூணு குட்டி போட்டிருக்கு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பத்தி ரெண்டு.
ஆ, எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
முப்பத்தஞ்சு கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தாறு வந்தால் கொடுக்கலான்னுக்குறோம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பது பதினஞ்சு பதினஞ்சு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பால் மாடு இல்லை, வெட்டு மாடு, எல்லா மாடும் வாங்கிக்கலாம்.
இது வெட்டு மாடு.
ஆமாம்.